அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அமைதியும் கருணையும் வளமும் என்றென்றும் பொழியட்டும். இந்த உலகில் எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற இறைவனிடம் பிரார்த்திப்போம். இன்று நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். பாலஸ்தீனம். ஆம், நம் இதயத்தின் ஒரு பகுதியான பாலஸ்தீனம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் கொடூரமான தாக்குதல்கள் இப்போது 2 ஆண்டுகளை கடந்தும் தொடர்கின்றன. சிறு குழந்தைகள் முதல் வயோதிபர்கள் வரை ஆண் பெண் பேதமின்றி அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வீடுகள் இடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அவர்களின் இறை நம்பிக்கை மட்டும் அசைக்க முடியாததாக இருக்கிறது. சற்று நாட்களுக்கு முன்பு ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டது. பாலஸ்தீன மக்கள் கொஞ்சம் மூச்சு விடலாம், காயங்களை ஆற்றிக்கொள்ளலாம், இறந்தவர்களை நல்லடக்கம் செய்யலாம் என்ற நம்பிக்கை வந்தது. ஆனால் அந்த நம்பிக்கையும் கனவாகி போனது. இன்று அந்த யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 128வது நாள். ஆனால் இன்றும் இந்த நாளிலும் சியோனிஸ்ட் ஆக்கிரமிப்பு படைகள் யுத்த நிறுத்தத்தை மீறி அப்பாவி பாலஸ்தீனர்கள் மீது வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளன. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் குறைந்தது 10 அப்பாவி பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய படையினரால் கொல்லப்பட்டு ஷஹீதாகியுள்ளனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருந்தது. அவர்கள் ஒவ்வொருவரும் நம் போன்ற மனிதர்கள் தான். ஆனால் அவர்கள் ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஆக்கிரமிப்பு படையின் வெறிக்கு பலியாகியுள்ளனர். தொடர்ந்து வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. காசாவின் வானம் இன்றும் நெருப்பு பந்துகளை பொழிகிறது. பகுதி 1. யுத்தத்தின் தோல்வி, பழிவாங்கும் வெறி. இந்த தாக்குதல்களுக்கு காரணம் என்ன? இவ்வளவு நாட்கள் நடத்திய மாபெரும் யுத்தத்தில் இஸ்ரேலால் தனது இராணுவ நோக்கங்களை அடைய முடியவில்லை. காசாவை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளை ஒழிக்க முடியவில்லை. பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியவில்லை. இந்த தோல்வியின் வேதனையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒவ்வொரு முறை தோல்வியின் நினைவு வந்து அவர்களை உறுத்தும் போதும் அதற்கு பழியை அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது தீர்த்து கொள்கிறார்கள். இது ஒரு கேவலமான, கோழைத்தனமான, இழிவான, மனிதாபிமானமற்ற செயல். சகோதர சகோதரிகளே, இஸ்ரேலின் இந்த ஆத்திரத்திற்கு பின்னால் அவர்களின் பெரும் தோல்விதான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கொடூரமான விலங்கு காயப்பட்டால் அது மேலும் ஆபத்தானதாக மாறும். அந்த நிலையில் தான் இப்போது இஸ்ரேல் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் உதவியால் பாலஸ்தீன மக்கள் உறுதி அசைக்க முடியாததாக இருக்கிறது. பகுதி 2. 48,000 வெளிநாட்டினர் பங்கேற்கும் நாடுகளின் பட்டியல். நேற்று நம் வீடியோவில் இந்த ஜெனோசைட்டில் பல நாடுகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்றிருப்பதாக கூறியிருந்தோம். இன்று அந்த தகவல்களின் விரிவான தரவுகள் வெளியாகியுள்ளன. இது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். பாலஸ்தீன அப்பாவிகளை அழிக்க உலகின் பல மூலைகளிலிருந்தும் 48,000க்கும் மேற்பட்ட வன்மம் கொண்ட நபர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், இராணுவ வீரர்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள். வெளியான வரைபடம் மற்றும் தகவல்களின்படி அமெரிக்கா. அதிக எண்ணிக்கையில் அமெரிக்க குடிமக்கள் இந்த யுத்தத்தில் நேரடியாக பங்கேற்றிருக்கிறார்கள். அமெரிக்க ஆயுதங்கள் மட்டுமல்ல, அமெரிக்க மனித சக்தியும் இந்த கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய ராச்சியம், பிரித்தானியாவின் இராணுவத்தை சேர்ந்த பல இஸ்ரேலிய படைகளுடன் இணைந்து பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கனடா, கனடிய இராணுவ வீரர்களும் இந்த கொடூர இயந்திரத்தின் ஒரு பகுதியாக இருந்துள்ளனர். ஜெர்மனி, ஜெர்மனியின் இராணுவ ஒப்பந்ததாரர்கள் மற்றும் வீரர்கள் பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதலில் பங்கேற்றுள்ளனர். பிரான்ஸ், பிரான்ஸ் நாட்டு ஒப்பந்ததாரர்கள் மற்றும் இராணுவத்தினர் இதில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எத்தியோப்பியா, எத்தியோப்பியாவில் இருந்து பல்வேறு போராளிகள் இந்த யுத்தத்தில் பங்கெடுத்துள்ளனர். போலாந்து, இஸ்ரேலி படைகளுடன் இணைக்கப்பட்ட ஒரு தன்னார்வலர்கள் குழு போலாந்தில் இருந்து செயல்பட்டுள்ளது. ருமேனியா மற்றும் உக்ரைன், இந்த நாடுகளை சேர்ந்த பலரும் பாலஸ்தீனத்திற்கு எதிரான போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ரஷ்யா, சிறிய ஆனால் குறிப்பிடத்தக்க அளவில் ரஷ்யாவை சேர்ந்த சிலரும் இதில் பங்கேற்றுள்ளனர். இவர்களின் பலர் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த தரவுகள் இது வெறும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலான பிரச்சினை மட்டுமல்ல, உலகளாவிய ஒரு சதித்திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நமக்கு உணர்த்துகிறது. உலகின் பல நாடுகளிலிருந்தும் வந்த இந்த வன்மம் பிடித்தவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போராடும் முஜாஹிதீன்களை எதிர்கொள்ள முடியாமல் திணறுகிறார்கள். பகுதி 3. ஆப்பிரிக்கா ஒன்றியத்தின் கண்டனமும் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவும். இதேவேளை ஆப்பிரிக்க ஒன்றியம், ஆப்பிரிக்கன் யூனியன் தொடர்ந்து தனது கண்டனங்களை பதிவு செய்து வருகிறது. எத்தியோப்பியாவின் தலைநகர் அடிஸ் அபாபாவில் நடைபெற்று வரும் ஆப்பிரிக்க ஒன்றிய மாநாட்டில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுத்தப்பட்டுள்ளன. முதலாவதாக, இஸ்ரேல் சமீபத்தில் சோமாலிலாந்தை ஒரு தனி நாடாக அங்கீகரித்ததை ஆப்பிரிக்க ஒன்றியம் கடுமையாக கண்டித்துள்ளது. சோமாலிலாந்து என்பது சோமாலியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை ஆப்பிரிக்க ஒன்றியம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த அங்கீகாரத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் கோரியுள்ளது. இரண்டாவதாக, ஆப்பிரிக்க ஒன்றியம் பாலஸ்தீனத்தை ஒரு முழுமையான சுதந்திரமான நாடாக ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரிக்க வேண்டும் என்று தனது கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. பாலஸ்தீன மக்கள் தனி நாடு ஒன்றை அமைத்துக் கொள்ள முழு உரிமை உண்டு. 1967ஆம் ஆண்டு எல்லைகளின் அடிப்படையில் கிழக்கு ஜெருசலமை தலைநகராக கொண்டு பாலஸ்தீனம் அமைய வேண்டும். இது சர்வதேச சட்டத்தின்படியும் மனிதாபிமானத்தின்படியும் உள்ள நியாயமான கோரிக்கை. ஆப்பிரிக்க நாடுகளின் இந்த துணிச்சலான நிலைப்பாட்டிற்காக நாம் அவர்களை பாராட்ட வேண்டும். பகுதி 4. அப்ஸ்க்ரோல், பாலஸ்தீனியர்களின் புதிய சமூக வலைத்தளம். சகோதர சகோதரர்களே, பாலஸ்தீனத்திற்கு எதிரான இந்த யுத்தம் ஆரம்பித்தது முதலே சமூக வலைத்தளங்கள் பாலஸ்தீன ஆதரவு குரல்களை அடக்குவதில் முனைப்பாக இருந்து வருகின்றன. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் என அனைத்து தளங்களிலும் பாலஸ்தீனம் சார்ந்த உண்மை செய்திகள் தணிக்கை செய்யப்பட்டன, தடுக்கப்பட்டன, பல சேனல்கள் முடக்கப்பட்டன. இந்த சூழலில் ஒரு பாலஸ்தீன சகோதரர் நமக்காக ஒரு புதிய விடியலை உருவாக்கியிருக்கிறார். இவர்தான் ஹிசாம் ஹிஜாசி. பாலஸ்தீனத்தில் பிறந்து தற்போது ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வரும் இவர் அப்ஸ்க்ரோல் என்ற புதிய சமூக வலைத்தளத்தை உருவாக்கியிருக்கிறார். இது ஒரு தளம் மட்டுமல்ல, இது ஒரு இயக்கம். இது நமது குரலுக்கான ஒரு கேடயம். அப்ஸ்க்ரோலின் சிறப்புகள் என்ன?
திறந்த மூல ஓபன் சோர்ஸ். இது முழுக்க முழுக்க திறந்த மூல தளமாகும். அதாவது இது முற்றிலும் வெளிப்படையானது. எந்த ஒரு நிறுவனமும் அரசும் இதை தங்கள் விருப்பங்களின்படி தணிக்கை செய்ய முடியாது. உணர்வுபூர்வமான உள்ளடக்கத்திற்கான இடம். முக்கியமான உணர்ச்சிகரமான சென்சிட்டிவ் விஷயங்களை நீங்கள் பதிவேற்றினால் அதை சென்சிட்டிவ் கண்டென்ட் என்று குறிப்பிட்டு பதிவேற்றலாம். AI மூலம் உருவாக்கப்பட்ட கண்டென்ட்டாக இருந்தால் அதையும் தனியாக குறிப்பிடலாம். பயனர் நட்பு. இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் போன்றவை பயன்படுத்த முடியும். மிகவும் தெளிவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தளம் மக்களிடையே மிக வேகமாக பரவி வருகிறது. இதுவரை 2.5 மில்லியனுக்கும் அதிகமான பயனர்கள் இதில் இணைந்துள்ளனர். ஆனால் இன்று ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து அப்ஸ்க்ரோல் செயலி நீக்கப்பட்டது. உடனே ஹிசாம் ஹிஜாசி தனது சமூக வலைதள பக்கத்தில் வந்து, ஆம், கூகுள் எங்களை நீக்கியுள்ளது என்று அறிவித்தார். உண்மையை சொல்வதற்கு எதிரான இந்த அநீதியை கண்டு உலகெங்கிலும் உள்ள பாலஸ்தீன ஆதரவாளர்கள் கண்டனம் தெரிவித்தனர். ஆனால் அல்லாஹ்வின் கருணையால் மாலையாகும் போது கூகுள் பிளே ஸ்டோர் மீண்டும் அப்ஸ்க்ரோலை மீண்டும் பதிவேற்றியுள்ளது. ஹிசாம் ஹிஜாசி கூறுகையில், நாங்கள் கூகுளுடன் பேசினோம், எங்கள் தளத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை விளக்கினோம். எங்கள் குரல் அடக்கப்படக்கூடாது என்று கோரினோம். அதன் அடிப்படையில் அவர்கள் மீண்டும் பதிவேற்ற அனுமதித்துள்ளனர் என்றார். நமது சகோதரரின் இந்த முயற்சியை நாம் வரவேற்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும். ஆண்ட்ராய்டு பயனர்கள் பிளே ஸ்டோரில் அப்ஸ்க்ரோல் என தேடி பதிவிறக்கம் செய்யலாம். ஆப்பிள் iOS பயனர்கள் அப் ஸ்டோரில் அப்ஸ்க்ரோல் என தேடி பதிவிறக்கம் செய்யலாம். அல்லது நேரடியாக தேடினாலும் கிடைக்கும். இந்த தளத்தில் என்னை பின்தொடர விரும்பினால் YAZEER ARAFATH என்று தேடி பிடித்து ஃபாலோ செய்யுங்கள். நம் அனைவரின் வீடியோக்களையும் உண்மையை செய்திகளையும் அங்கே பகிர்ந்து கொள்வோம். இது நமது சகோதரரின் சொந்த தளம், நமது குரல் அடக்கப்படாத தளம். பகுதி 5. காசாவின் சுரங்கப் போர், இஸ்ரேல் திணறும் ரகசியம். இப்போது போர்க்களத்தின் உண்மை நிலவரத்திற்கு வருவோம். காசாவில் பாலஸ்தீன விடுதலை படைகள் பூமிக்கு அடியில் ஒரு புதிய உலகத்தையே உருவாக்கியுள்ளன. இஸ்ரேலிய படைகள் பூமிக்கு மேல் இருக்கும் பகுதிகளை மட்டுமே கட்டுப்படுத்த முடியும். ஆனால் பூமிக்கு அடியில் உள்ள சுரங்கப்பாதைகள், டனல்ஸ் முழுக்க முழுக்க பாலஸ்தீன விடுதலை படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ளன. இன்று இஸ்ரேலின் புகழ்பெற்ற ஊடகமான ஹரேட்ஸ் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டுள்ளது. காசா தற்போது இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏறத்தாழ 51% நிலப்பரப்பு இஸ்ரேலிய படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் 49% பகுதி இன்னும் பாலஸ்தீன விடுதலை படைகளின் வசம் உள்ளது. இந்த இரண்டு பகுதிகளையும் பிரிக்கும் எல்லை பகுதி இஸ்ரேலிய படைகளில் நிறுத்தப்பட்டுள்ளன. ஆனால் இந்த எல்லை பகுதிகளிலும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் உள்ள வடக்கு காசா, கான் யூனிஸ், ரஃபா போன்ற இடங்களில் அடியிலும் கூட பாலஸ்தீன விடுதலை படைகளின் மிக முக்கியமான அதிக உச்சமான பதுங்கு குழிகள், பங்கர்ஸ் இருப்பதாக ஹரேட்ஸ் அறிக்கை கூறுகிறது. ஆனால் இந்த பதுங்கு குழிகள் எங்குள்ளன என்பது குறித்து எந்த தகவல்களும் இஸ்ரேலிடம் இல்லை. அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள்ளுள்ள பகுதிகளில் பெரும் துளையிடும் இயந்திரங்களை கொண்டு வந்து பூமியை தோண்டி தோண்டி பார்த்துள்ளனர். ஆனால் சுரங்கப்பாதைகளின் வரைபடத்தையோ அவற்றின் இருப்பிடத்தையோ அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பாலஸ்தீன விடுதலை படைகள் அனைத்து சுரங்கப்பாதைகளையும் ஒருங்கிணைத்து அவற்றை மீண்டும் உயிர்ப்பித்துள்ளன.
இப்போது 40,000க்கும் மேற்பட்ட படை வீரர்கள் இந்த சுரங்கப்பாதைகளுக்குள் இருந்து செயல்பட்டு வருகின்றனர். மேலும் ஹமாஸ் தவிர 14 வெவ்வேறு ஆயுத பிரிவுகள் காசாவில் செயல்பட்டு வருகின்றன. அவை அனைத்தும் இந்த பூமிக்கடியான பாதுகாப்பு வலையமைப்பிற்குள் இருந்தே தங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. 2 ஆண்டுகளாக இஸ்ரேலால் அழிக்க முடியாத இந்த சுரங்கப்பாதைகள் இன்ஷா அல்லாஹ் என்றும் அழிக்கப்பட முடியாத பாலஸ்தீன மக்களின் உறுதிக்கும் அவர்களின் போராட்ட தந்திரங்களுக்கும் இது ஒரு சாட்சியாகும். பகுதி 6. இஸ்ரேல் ஈரான் போர், சூதாடிய இஸ்ரேலிய வீரர்கள். இதற்கிடையே இஸ்ரேலுக்குள் இருந்தே ஒரு வினோதமான செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து எப்போது போர் மூளும் என்று எதிர்பார்த்து நிலவிய நேரத்தில் 2 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவர்கள் செய்த குற்றம் என்ன தெரியுமா? அவர்கள் இஸ்ரேல் ஈரான் போர் குறித்து ஆன்லைன் சூதாட்ட தளங்களில் பந்தயம் கட்டியிருக்கிறார்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, மக்களை கொன்று குவிக்கும் இந்த இராணுவத்தில் உள்ளவர்களின் மனநிலை இது. அவர்கள் தங்களின் இராணுவ தகவல்களை பயன்படுத்தி ஈரான் தாக்குமா, இஸ்ரேல் தாக்குமா, எந்த நேரத்தில் தாக்கும் என்று கணித்து அதில் பணம் சம்பாதித்திருக்கிறார்கள். எத்தனை கொடூரம் பாருங்கள். இது அவர்களின் இழிவான மனிதாபிமானமற்ற முகத்தை வெளிக்காட்டுகிறது. பகுதி 7. அமெரிக்காவின் ஈரான் சந்திப்பு முன்மொழிவு, உலக அரங்கில் பதற்றம். இப்போது ஒரு முக்கியமான சர்வதேச செய்தி. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமேனி அவர்களை நேரில் சந்திக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா மத்திய கிழக்கு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்துள்ளார். ப்ளூம்பெர்க் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் விட்காஃப் கூறுகையில், ஈரானின் உச்ச தலைவர் விரும்பினால் நாளையே எங்கள் அதிபர் அவரை சந்திக்க தயாராக இருக்கிறார். இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நாங்கள் வாசலை திறந்தே வைத்திருக்கிறோம் என்றார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் இதே கருத்தை வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கணிக்க முடியாத தலைவர் என்பது நாம் அறிந்ததே. வடகொரியாவின் கிம் ஜோங் உன்னை சந்தித்தவர் முன்னாள் அதிபர் ஒபாமாவையும் அவர் மனைவியையும் கேலி சித்திரமாக பதிவிட்டவர். எனவே அவர் இப்படி ஒரு முன்மொழிவை வைப்பதில் ஆச்சரியமில்லை. ஆனால் இதன் பின்னணியில் இருப்பது என்ன? ஒன்று தெளிவாகிறது. அமெரிக்காவால் ஈரானுடன் நேரடி மோதலுக்கு செல்ல முடியாது. ஈரானின் இராணுவ பலமும் அதன் பதிலடி தாக்குதலும் அவர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் தான் பேச்சுவார்த்தைக்கு முன் வருகிறார்கள். இதற்கு முன்பும் ஓமானில் நடந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா சில நிபந்தனைகளை வைத்தது. 1. ஈரான் அடுத்த 3 முதல் 5 ஆண்டுகள் வரை யுரேனியத்தை செறிவூட்டக்கூடாது. 2. ஏற்கனவே செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். இந்த 2 நிபந்தனைகளையும் ஈரான் முற்றிலும் நிராகரித்துவிட்டது. இப்படி ஒரு சூழலில் தான் நேரடி சந்திப்புக்கு முன்மொழிவு வந்துள்ளது. ஈரான் என்ன முடிவெடுக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரானை பலவீனப்படுத்த நினைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் தான் முடிந்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த முறையும் அவர்களின் சூழ்ச்சி பலிக்காது.
முடிவுரை. இறுதியாக சகோதர சகோதரிகளே, இந்த மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு பெரும் யுத்தம் வெடித்தால் அதன் விளைவுகள் உலகம் முழுவதும் உணரப்படும். பெட்ரோல் விலை உயரும், பொருளாதார நெருக்கடியும் மனித இழப்பும் ஏற்படும். எனவே யுத்தம் நின்று அமைதி நிலவ வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திப்போம். ஆனால் அந்த அமைதி நியாயத்தின் அடிப்படையில் அமைய வேண்டும். அநீதியை தாக்கி அமைதி வரக்கூடாது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் அடைய வேண்டும். பாலஸ்தீனத்தின் பள்ளிவாசல்களிலும் வீதிகளிலும் மீண்டும் சிரிப்பொலி ஒலிக்க வேண்டும். அதுவரை நாம் நம் குரலை உயர்த்துவோம், உண்மையை பகிர்வோம். நமது பாலஸ்தீன சகோதரர்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் கொடுப்போம். அவர்கள் தனிமையில் இல்லை, நாங்கள் அவர்களுடன் இருக்கிறோம் என்று உணர வைப்போம். வல்ல நாயனான அல்லாஹ் பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை தருவானாக. வல்ல நாயனான அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழியை காட்டுவானாக. ஆமீன். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.